உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாங்க. நல்ல அமைதியான குணத்தில் உள்ள பசுங்க. நல்ல தெளிவுங்க பசு. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பாக நல்ல அடையாள பொறுப்புகளோட நல்ல ஒரு தெளிவான பசுவாக இருக்குங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காளை கன்று, நல்ல ஒரு தரமான கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல தெளிவான கன்றாக இருக்குங்க. பிறகு பிறகு கன்றே நல்ல ஒரு கண் காளையாக வளர்ந்து வருங்க. ஒரு நல்ல பசு, நல்ல ஒரு தெளிவான பசுவாக, நல்ல ஒரு லட்சணத்தில், நல்ல ஒரு அழகில், நல்ல ஒரு தெளிவில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. மடி அமைப்பு அப்படின்லாம் பார்த்திங்கன்னா நான்கு காம்புகளும் நல்ல ஒரு தனித்தனியாக நல்ல ஒரு தெளிவான கறவை பசு அமைப்போட நல்ல தெளிவில் நல்ல ஒரு லட்சணமான பசுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.